அன்பான சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்க நம்ம மூன்று முடிச்சு சீரியல்ல ஒரு முக்கியமான ப்ரமோவா தான் நம்ம பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா பாட்டி சுந்தரவல்லிக்கு வந்து அவார்டு கொடுக்கணுங்கிறதுக்காண்டி வீட்டுக்கு வந்து எல்லாரும் வந்திருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம நந்தினி வந்து எல்லாத்துக்கும் சமைக்கட்டில வந்து ஏதாவது சமைப்போம் அப்படின்ட்டு வேலை செய்யறாங்க. அப்ப பார்த்து பாத்தீங்கன்னா அங்க வந்து கேஸ் ஏதோ வெடிச்சு தீ பிடிச்சு எரியுது. ஆனா நம்ம நந்தினியை வந்து எல்லாரும் திட்டுறாங்க. ஐயோ எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தம் இல்லாம அதுவா வெடிச்சிட்டு அப்படின்னு நம்ம நந்தினி வந்து எவ்வளவோ சொல்றாங்க, யாருமே கேட்க மாட்டேங்காங்க. அதுக்கடுத்து அங்க உள்ள பெண்கள் எல்லாம் இது உங்க வீட்டு மருமகளா, இது தெரியாம நாங்க வயதுட்டோம் அப்படின்ட்டு சுந்தரவல்லிட்ட சொன்னோடனே, மருமகளா இது ஒரு சனியே அப்படி இப்படின்னு நம்ம நந்தினியை வந்து கேவலமா திட்டுறாங்க. இத வந்து பாத்துக்கிட்ட சூர்யா மேல இருந்து வாராரு. அந்த சுந்தரவல்லிக்கு வந்து சரியா உள்ள தண்டனை கொடுக்க போறாரு. எல்லாரும் முன்னாலேயும் சுந்தரவல்லி வந்து அவமானப்படுத்த போறாரு. அந்த சுந்தரவல்லி வந்து அப்படியே கண் கலங்கி நின்று அசிங்கப்பட போறாங்க எல்லாரும் முன்னாலேயும். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம விஜய் எல்லாரும் சொல்றாங்க, அதாவது மனைவி பிறந்த நாள் இருக்கீங்க, அவங்கள சந்தோஷமா வச்சுக்கலாம்ல அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கும் சேர்த்து நம்ம சூர்யா வந்து நந்தினியை வந்து இனிமேல் சந்தோஷமா வச்சுக்கிட போறாரு. நம்ம நந்தினி மேல ரொம்ப ஆசைப்படுறாரு இப்பதான் நம்ம சூர்யா. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த அர்ச்சனா எப்படியாவது சூர்யாவை அடைஞ்சே தீரணும் அப்படிங்கிறக்காண்டி சூர்யாவுக்கு வீட்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு வீடை வேற வாங்க சொல்லியிருக்காங்க அவங்க அப்பாட்ட. எனக்கு வந்து என் சூர்யா வேணும் அப்படின்னு.